அவர்களுடைய ஓவியங்களை எல்லாம் காட்சிப்படுத்துவதற்காக, ஓவிய கண்காட்சியை திறந்து வைப்பதற்காக மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல கைதட்டி வரவேற்க வேண்டுகிறோம். நல்ல இன்னும் இது பாருங்க.
மேடம்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே தூரிகையால் விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மாணவ மாணவிகளுடைய அருகில் இங்கே விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. கலை விளக்கு ஒளிர்கிறது, சுடர் விடுகிறது.
என்ன என்ன பாய் லேஸ் அப்படி விலகி விலகி. சொல்லுங்க சார்.
என் பேர் தீக்ஷனா. நான் வந்து சிவராம் கலைக்கூடத்தில் நைன் இயர்ஸாக டிராயிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து புத்தாண்டை வரவேற்கிற விதமாக வந்து எங்கள் டிராயிங் கிளாஸில் உள்ள எல்லா மாணவர்களும் எல்கேஜிலேருந்து இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து வந்து இங்கே ஒரு Art Exhibition வந்து விஓசி கிரவுண்ட் இண்டோர் ஸ்டேடியமில் வச்சு வச்சுருக்கோம். இங்கே வந்து பல சாதனை செய்த மாணவர்களோட பிக்சர்ஸும் இருக்குது. நான் வந்து குறிஞ்சிப்பாட்டில் இடம்பெற்றுள்ள தமிழ் பூக்கள் தொண்ணூற்றி ஒன்பது வந்து தாம்பூலத்தட்டில் வரைஞ்சிருந்தேன். அது ஃபுல்லாகவே இங்கே எக்ஸ்பிளைன் ஆயிருக்கு. இது வந்து Kabila வந்து தமிழோட மேன்மையை உணர்த்துற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. ஆஹ் அதுக்கப்புறம் எழுபத்தி ஐந்து சாதனை பெண்களில் வந்து காப்பி தூளால ஒரு பொண்ணு வரைஞ்சிருக்காங்க. அவங்க பேர் மதனா. அப்புறம் ஸ்ரீநிதி அக்கா வந்து நூத்தி எட்டு விநாயகரை வந்து மஞ்சள் குங்குமத்துல வரைஞ்சிருக்காங்க. ஜெயந்திங்கிற அக்கா வந்து பத்தமடை பாயில யோகாஸோட நன்மையை எல்லாருக்கும் சொல்ற மாதிரி, யோகா பத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்ற மாதிரி பத்தமடை பாயோட பெனிஃபிட்ஸும் சொல்லணுங்கிறதுனால ரெண்டுத்தையும் சேர்த்து பத்தமடை பாயில வந்து வரைஞ்சிருக்காங்க. வர்ஷினிங்கிற பொண்ணு வந்து திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு திருவள்ளுவரோட பிக்சரை முப்பத்தி மூணு அடியில Thirukkural ஐ வச்சு எழுதியே வரைஞ்சிருக்கா. அந்த பொண்ணு இப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கா. இந்த மாதிரி நிறைய சாதனை நிகழ்வுகள் வந்து இங்க இடம் பெற்றிருக்கு. அது போல எல்லா மாணவர்களோட பிக்சர்ஸும் இங்க எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸிபிஷனை ஓப்பன் பண்ண திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து இங்க வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரோட பிக்சரையும் பார்த்துட்டு பாராட்டுனாங்க. தீக்ஷனா.
இன்னைக்கு காலையில் வந்து நான் கலெக்டர் சாருக்கு பொக்கே கொடுத்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து நிற்கும் போது சார் ரொம்ப பாராட்டினார். அதுக்கப்புறம் நான் இது வந்து என் பேர் வர்ஷினி. நான் வந்து சிவராம் கலைக்கூடத்தில் கடந்த நாலு வருஷமாக படிக்கிறேன். நான் வேல்ஸ் வித்யாலயா பள்ளியில் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு வரேன். நான் வந்து ஒரு நாள் கன்னியாகுமரி போயிருக்கும் போது அங்கே இருக்க திருவள்ளுவர் ஓ சிலையை பார்த்தேன். அதை பார்த்து அப்படியே ஒரு ஓவியமாக வரையணும் அப்படின்ற ஆர்வம் எனக்கு வந்துச்சு. அதை வந்து என்னோட ஓவிய ஆசிரியர் திரு கணேசன் ஐயா கிட்ட சொல்லும் போது அவங்க தான் சொன்னாங்க, எல்லாரும் வரைவாங்க, நீ வந்து Thirukkural ஐ வந்து திரு திருவள்ளுவரை வந்து Thirukkural ஆகவே வரையலாம் அப்படின்ற ஒரு பிளான் கொடுத்தாங்க. எனக்கு இதை வரைஞ் வரைகிறதுக்கு எட்டு மாதம் ஆச்சு. இதை வரைஞ்சதுக்கு எனக்கு ரெண்டு உலக சாதனைகளும், நேத்தி வந்து எனக்கு நற்பணி விருதும் நேத்தி எனக்கு கிடைச்சது. எனக்கு வந்து அந்த ரெண்டு வேர்ல்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து டிசிபி வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸும் ஜாக்கி புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸும். Thank you. Varshini.